வணக்கம், எங்கள் channel name S P solution Tamil. நான் உங்கள் பன்னீர். இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோனா குமிட்டிக்காய். இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, சரிங்களா? இந்த குமிட்டிக்காய், சரிங்களா, எதுக்காக இதை எடுத்து இப்போ நம்ம வீடியோ போடுறோன்னா, நிறைய பேர் வந்து கண்டிஸ்டின்ற ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு நிறைய பேர் முழிச்சிட்ருக்காங்க. சிலர் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது கோயிலுக்கு போயிடுவாங்க. சில மதத்தை சேர்ந்தவங்களும் மசூதிக்கு, சர்ச்சுக்கு அந்த மாதிரிலாம் வாரத்துக்கு ஒரு தடவையாவது போயிடுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது கண்டிஸ்டி பிரச்சனை இருந்தால் கூட அப்படி ரிலீஸ் ஆகிடும் நம்ம கோயிலுக்கெல்லாம் போக போக. சில பேர் கோயிலுக்கும் போக மாட்டாங்க, எதையும் நம்ப மாட்டாங்க, எது நடந்தாலும் பார்த்துக்கலான்ற மாதிரிலாம் இருப்பாங்க. அப்படிலாம் இருக்காதிங்க. கண் டிஷ்டின்றது இருக்குது. அதில் நம்ம போயிட்டு பிரச்சனை மாட்டினோன்னா பெரிய லெவலில் போய் பாதிப்பில் முடிகிற அளவுக்குலாம் இந்த கண்டிஷன் நம்ம கொண்டு போய் விட்டுடும். எதுக்காக சொல்கிறேன்னா, நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், நல்லா வாழ்ந்தவங்களாம் கீழே இறங்கியிருக்காங்க இந்த கண்டிஷ்டி பிரச்சனையால். விபத்து நடந்திருக்கு, சரிங்களா? குடும்பத்தில் பிரச்சனை மேலே பிரச்சனை, இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டே இருக்கும். இந்த குமிட்டிக்காய் வச்சு நம்ம என்ன பண்ணணும் இந்த கண்டிஷ்டி பிரச்சனைக்காக அப்படின்னா, இது ஒன்றும் இல்லை. சப்போஸ் ஒருத்தர் வீட்டில் ரொம்ப சோர்வாக இருக்கார், ரொம்ப ஆக்டிவாக இருந்தவர் ரொம்ப சோர்வாக இருக்கார், ஒரு இடத்துல உட்காந்துட்ருக்காரு, எந்த வேலையும் பார்க்கல, எந்த நேரத்துலையும் எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்குது, ஒரு கொட்டாய் விட்டுட்டே இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குன்றவங்களாம் கண்டிப்பாக இந்த குமிட்டிக்காய் எடுத்து அவரே மூணு வாட்டி அவரை சுற்றி ஒரு கேரி பேக்கில் போட்டு குப்பை தொட்டியில் போய் போட்டுருங்க. ரோட்டில் மற்றவங்க வந்து வண்டி ஏற்றுற மாதிரியும் மற்றவங்க மெரிக்கிற மாதிரியும் போட்டுறாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு இருக்க பிரச்சனை மற்றவங்களுக்கும் போகக்கூடாது. அதனால் ஒரு கடல் இல்லை ஏரி இல்லை குப்பை தொட்டி இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல இதை போட்டுருங்க. அப்படி இல்லை போக முடியல அப்படின்றவங்க இதை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு பக்கமும் குங்குமம் தடவி உங்கள் வீட்டு என்ட்ரன்ஸில் வச்சுடுங்க, சரிங்களா? ஏன்னா கண்டிஷ்டன்றது நம்மளை வந்து வளர விடாது. நம்மளை எவ்வளோ கீழ் நோக்கி போகுமோ அந்த அளவுக்கு போக விட்டுரும். இந்த கண்டிஷ்டன்றது நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் கோயிலுக்கு போங்க, சரிங்களா? அப்போ நம்ம பா உடம்புல இருக்க அந்த கண்டிஷ்டி பிரச்சனை, இல்லை நம்ம கிட்டே இருக்க ப்ராப்ளம் எது இருந்தாலும் சரி, இந்த கோயிலுக்கெல்லாம் போகும்போது க்யூர் ஆகும். சில பேர் இந்த குமிட்டிக்காய் வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்றவங்களாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வாரத்துக்கு ஒரு தடவையாவது லெமன், அந்த லெமன் வாங்கிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக அம்மன் கோயில்லாம் இருக்கும். அந்த அம்மன் கோயிலுக்கு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சூளம் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த சூளத்தில் அந்த லெமனை வந்து குத்தி விட்ருங்க. உங்களை மூணு வாட்டி அந்த லெமனை வச்சு சுற்றிட்டு அந்த லெமனை குத்தி விட்ருங்க. அந்த கோயிலில் போயிட்டு நீங்கள் எனக்கு கொஞ்சம் மந்திரிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மந்திரிச்சு விடுவாங்க. சரிங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் அந்த சாமியோட தீர்த்தத்தை வச்சுருப்பாங்க, அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை வச்சுருப்பாங்க. அதை எடுத்து வந்து நம்ம மூஞ்சில் மூணு வாட்டி அடிப்பாங்க. அடிச்சுட்டு அங்கே அந்த ஒரு பெரம்பு மாதிரி வச்சுருப்பாங்க, அதை வச்சு மந்திரிச்சு விடுவாங்க. அப்புறம் வேப்பிலை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் மந்திரிச்சு விடும்போது நம்மக்கிட்ட இருக்க அந்த கண்டிஷ்ட பிரச்சனை
அதெல்லாம் க்யூர் ஆகிடும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.